ஆத்மநேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை ஒன்று டாக்டர்ஸ் டே, மருத்துவத்தின் உன்னதத்தை போற்றும் நாள். இது முதல்ல எப்படி இந்தியாவில் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நைன்டீன் நைன்டி ஒனில் பிபின் சந்திர ராய் அப்படிங்கிற ஒரு பெரிய மருத்துவர், அவர் வந்து மேற்கு வங்கத்தின் தல முதலமைச்சராகவும் இருந்திருக்கார். அவருக்கு பாரத ரத்னா விருதும் கிடைச்சிருக்கு. சுதந்திர போராட்ட வீரராகவும் இருந்து நம்மளோட மகாத்மா காந்திக்கு பர்சனல் ஃபிசிஷியனாகவும் இருந்திருக்கார். அவர் வந்து பிறந்த தினமும் இறந்த தினமும் ஒன்று தான், ஜூலை ஒன்று. அதை போற்றும் விதமாக நைன்டீன் நைன்டி ஒனில் இந்தியாவில் அதை மருத்துவர்கள் தினம், அதாவது டாக்டர்ஸ் டே அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். மருத்துவத்துறை மிக உன்னத துறை, நமக்கு தெரியும் எல்லாருக்கும். அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இயல்பாகவே ஆன்மீகத்துக்கு சாரமான இரு கருத்துக்கள் அவங்களோட துறையோட பொருந்தி போகும். முதல் கருத்து என்னன்னு பார்த்தோம்னா, சுய விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே போல சேவை புரியுறது. ஒரு வார் டைம்ல கூட இந்த பக்கம் உள்ளவங்களா அந்த பக்கம் உள்ளவங்களான்னு இல்லாமல் யார் இருந்தாலுமே உடம்பு ஊனம் அடைஞ்சாலோ காயப்பட்டாலோ ரெண்டு பேரையுமே அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்களோட வாகனத்தை எந்த போர் விமானமும் தாக்கவும் தாக்காது. அதே போல் ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா விஷயத்தையும் செய்வாங்க, ஆனால் முடிவு கடவுள் கையில், காட்ஸ் கிரேஸ் அப்படிம்பாங்க. அது ஒரு ஃபேமஸ் கோட் பார்த்தோம்னா, ஆனா சிவல் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க, do the best leave the rest அப்படின்னு. அதை அவங்க சாதாரணமாகவே அவங்க பின்பற்றுறதை நம்ம காண முடியும். அவங்க எல்லா ஒரு பெரிய ஆப்ரேஷனே பண்ணால் கூட எல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் எங்களால் முடிஞ்சதை அத்தனையும் பண்ணிட்டோம்மா, இனிமே கடவுள் விட்ட வழி அப்படிங்கிற மாதிரி காட்ஸ் கிரேஸ் அப்படிம்பாங்க. அந்த ஆன்மீகத்தோட சாரம் அது. நம்மளும் கூட நம்மளோட செயல்களை செய்யாமலாம் இருக்கக்கூடாது, செய்யணும். ஆனால் முடிவு என்ன வருதுன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. முடிவு எது வந்தாலும் ஏற்றுக்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதையும் அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் நான் ஒரு இருமைத்தன்மை இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல் யாருக்குனாலும் ஒரே போல் பார்க்கக்கூடிய ரெண்டு தன்மை மருத்துவர்களுக்கு இயல்பாகவே இருக்குது இல்லையா? இப்போ ஏன் இப்போ மருத்துவத்துறையில் நிறைய பாதிப்பும் சில வருதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு நம்ம பழங்கால மருத்துவத்துறைக்கும் இந்த துறைக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தா புரிஞ்சு போயிடும். மருத்துவம்னாலே நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? நோயோட வேர் என்ன, அது எப்படி குறைக்கிறது, அது கடைசி இது ரொம்ப முக்கியம். எந்த உடலுக்கு அந்தந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி எதை கொடுக்கறதுன்னு அவங்க அந்த காலத்திலே எழுதி வச்சிருக்காங்க. இப்போ உள்ள மருந்துகள் பொதுவாக எல்லாருக்கும் ஒரே போல இருக்கிறதுனால தான் அந்த பாதிப்பு ஒருத்தருக்கு இருக்கு, ஒருத்தருக்கு இல்லாமல் இருக்கு. அதை அவங்க புரிஞ்சு அவங்க வந்து மருத்துவங்களை அவங்க பண்ணாங்க. அது போல் உணவே மருந்தாகவும் வானசாஸ்திரத்தை படிச்சிருந்தாங்க. அதை மூலமாக கிரகங்களை வந்து அந்த இருக்கிற இடங்களை வச்சு அவங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ஒரு ஜோதிடம்னு சொல்லலாம், அது வந்து ஒரு கர்ம பலனாகவும் இருக்கு. அதையும் கூட அவங்க கற்று அதன் மூலமா கூட அவங்க மருத்துவங்களை அவங்க மற்றவங்களுக்கு கொடுத்தாங்க. மருத்துவ என்ன சொல்கிறது, மருத்துவத்தோட பலன்களை கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களோட இது வந்து உளவியல் உளவியல் ரீதியாகவும் அந்த மக்களுக்கு எது தேவை அப்படிங்கிறதையும் மூலிகை மூலமாக கொடுத்ததுனால நமக்கு அதனோட வெறும் தாக்கம், அதாவது எஃபெக்ட் இருந்தது, சைடு எஃபெக்ட் இல்லை. இப்போ இருக்க மருத்துவம், அதாவது இப்போ நமக்கு மற்ற நாடுகள் நம்ம மேலே வந்து ஏற்படுத்தின தாக்கத்தினால உருவான அந்த அலோபதி மருத்துவம் தான் நிறைய சைடு எஃபெக்டை கொடுத்து நம்ம பேசுகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நோயை விட மருந்துகள் இப்போ அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு நோய்க்கு ஒரு மருந்து கொடுத்தீங்கன்னா அது இன்னொரு நோயை கொண்டு வருது, அதை சரி பண்ண இன்னொரு நோய். இந்த வணிக ஊடத்தின் தாக்கத்தினால தான் இத்தனை ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு மருத்துவத்துறையில் இருக்குது. சில மருத்துவர்கள் கூட நல்லா அவங்க வந்து அந்த நோய்க்கு உடலுக்குன்னு ஒரு ஞானம் இருக்குது, அந்த ஞானத்தை அவங்க புரிஞ்சுக்கணும். அந்த ஞானத்தை புரிஞ்சு இந்த உடலுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க, அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும்னு ஒரு மருத்துவர் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்றதுக்கு நிறைய நோயாளிகளுக்கு முதல்ல மனசு இல்லை. Impatience creates the patience. அதாவது நம்மளோட பொறுமையின்மை தான் நம்ம நிறைய அதிக நோயாளியை உருவாக்குது. நமக்கு அந்த ஃபாஸ்ட் உலகம் எல்லாமே ஃபாஸ்ட்டு, இப்போ கொடுத்தா உடனே அது ம மத்தியானத்துக்குள்ளே சரியாயிடணும். உடலுக்குள்ள அந்த தன்மையை நம்ம வந்து அனுசரிக்கிறதே இல்லை. அதுக்கு ஒரு நோய் வருதுன்னா அது தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் இயல்புள்ள ஒரு விஷயத்தை கூட ஒரு மருத்துவர் சொன்னால் நம்ம ஏற்றுக்கொள்றது இல்லை. அவர் போனோமா, ஒரு ஊசி போட்டோமா, ஒரு ட்ரிப்பு ஏற்றுனாங்களா, உடனே எனக்கு சரியாயிடணும். அதே போலதான் இந்த தியானத்துல கூட நம்ம நினைக்கிறோம். தியானம்ன்றது ஒரு இருந்து அனுபவிச்சு அதை நம்ம புரிஞ்சிக்கணுன்றது கூட கிடையாது. மனசும் ஆன்மாவும் நம்ம எப்படி புரிஞ்சுக்குவோம், அந்த மாதிரி நிலையில இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு இந்த மருத்துவத்துறை பாதிப்புகளை நமக்கு ஏற்படுத்துது. அதனால தான் நமக்கு பத்ரிஜி சொல்றது நோ டாக்டர் நோ மெடிசன். அவர் மருத்துவத்தை குறைப்படுத்தி சொல்லலை, அந்த முறையில நம்ம எதை புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமா இருக்கு. மருத்துவர்கள் மெடிக்கல் சயின்ஸை படிக்கிறாங்க, நம்ம ஸ்பிரிச்சுவல் சயின்ஸை படிக்கிறோம். அவங்க படிக்கிற நாலரை வருஷம் படிப்பை நம்மளால படிக்க முடியாது. ஆனால் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸை எல்லாராலையும் படிக்க முடியும். ஏன்னா நம்ம பத்ரிஜி அதை எளிதாகவும் இலவசமாகவும் எத்தனையோ இடத்துல அவர் இன்னும் உலகம் ஃபுல்லாக அவர் வந்து அதை கொடுத்துக்கிட்டு இருக்காரு நிறைய சென்டர்ஸ் மூலமாக. அது போல் அதை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால் படிக்க முடியாத மெடிக்கல் சயின்ஸு, ஆனால் மருத்துவர்கள் ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் படிக்கலாம். அவங்க அந்த ரெண்டு சயின்ஸையும் ஒன்றிணைச்சு அந்த மருத்துவத்தை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் அந்த நோயோட தாக்கத்தை குறைக்க முடியும். இந்த சைடு எஃபெக்ட்ன்ற பின்னாடி வர இணை தாக்கத்தை நம்மளால் குறைக்க முடியும். அப்போ மருத்துவத்துறை மேலும் மேலும் உன்னதத்தை நோக்கி வளரும். இதுதான் இன்றைய டாக்டர்ஸ் டேக்கான தொகுப்பாக நான் வழங்குகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த சேனலுக்கு நன்றி.